நல்லா பார்வைக்கு.
கரெக்டாக அடிக்கணுமா எப்படி தெரியல பகவானுடைய.
கோவிந்தா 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 கோவிந்தா
ஓடி ஓடி. ஆ, அவ்வளோதான். நான் என்ன சொன்னேன்? கரெக்டாக ஓடினா கரெக்டாக வண்டி போச்சு, அவ்வளோதான் விடு. ஆ.
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி நான் எண்ணம் பாவச்சி சாசினாயால் நீங்கின்ற நாடெல்லாம் திங்களும் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருசன்னல் ஊடுகயனே பூங்கு வளைப்போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காத பூக்கிந்து சித்த முளைப்பற்றி வாங்க குடனருக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வங்கள் நிரந்தரோ நம்பவாய். கோவிந்தா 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 கோவிந்தா.
போதும். ஆ, எழுத்து. ஆ, எழுத்து.
நெசுக்கி போட்டுருவாங்க.
என்ன அதிசயம் பாருங்க, பகவானை வழிபட மகாலட்சுமி வந்துட்டாங்க.
சரி, அதை பெரிய புட்டு தீங்கண்ணா, சின்ன புட்டு இதை உள்ள.
அதை எடுத்துடாதா?
ஏகாதசி விரதம் முடிக்க நைட் இரவு முழுக்க கண் விழித்து காலையில் உங்களால் இயன்ற அளவு 2 நபர்களுக்காவது தயிர் சாதமாவது அன்னதானம் கொடுங்க.
இன்னொரு பில்லை அந்த இடத்துல ஒட்டிருக்கணும். வெள்ளையாக இருக்குது. இன்னொரு பில்லை
அதான் சின்னது வைக்கலான்னா வேணான்ட்டு நீ.
அது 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 எப்படி நிற்கும்?
ஏகாதசி விரதம் நிவர்த்தி அடையும், பகவானும் ஏற்றுப்பார்.
உள்ள ஒன்றுமே இல்லையே. பின்னாடி இப்போ கட்டுற மாதிரி இல்லை.
Thank you for வாட்சிங் my video. Bye bye friends. Thank you. பக்த கோடிகளே, வைகுந்த ஏகாதசியை முன்னிட்டு கோபாலகண்ணன் ஆலயத்தில் ராதா ருக்மணி சமேத கோபாலகண்ணன் தயாராக இருக்கிறாரு. காலை 4 மணிக்கு மேலே தரிசனத்துக்கு பக்தர்கள் அனைவரும் வந்து தரிசனம் காணுங்க.
இன்னும் இது சென்டராக இருக்கும்.
எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். பக்தர்கள்லாம் வரீங்க, சாமி தரிசனம் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
இங்கே வா, இந்த சென்டர் இப்படி. ஒரு நிமிஷம்.
இந்த சிரமத்தெல்லாம் சேவை பண்ணுறவங்களையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், எல்லோரும் சேர்ந்து உதவி செய்யுங்க.
இது கட் பண்ணு,
என்ன பண்ணணும்?
கட் பண்ணு. பிளேட் இருக்கா?
பிளேடு.
இந்த ஆலயம் மிகவும் பழமை வாய்ந்த 60 ஆண்டுகள் பழமையான ஆலயம்.
இந்த ஓட்டையில் வச்சு.
ராதா ருக்மணி சமேத கோபாலகண்ணன் ஆலயம் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற ஆலயம்.
அப்படியே விடு.
நல்லா இருக்குதா? நின்று போச்சா?
யூடியூப் வழியாக இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணுறவங்க ஆலய அமைவிடம் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மறைமலை நகர் நகராட்சியில் சட்டமங்கலம் என்ற கிராமத்தில் இந்த ஆலயம் அமைந்திருக்கு. கேட்ட வரம் அருளும் கோபாலகிருஷ்ணன் ஆலயத்தில் குழந்தை பாக்கியம் பெற மிகவும் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த ஆலயம்.
அதுதான் சூப்பராக போச்சு. என்ன
நாளை வைகுந்த ஏகாதசியை முன்னிட்டு பகவான் மிகவும் தயாரான நிலையில் அமைந்துள்ளார். தாயார் ராதா ருக்மணி.
பக்தர்கள் அனைவரும் சாமி தரிசனம் காண வாருங்கள். நினைத்தது யாவும் நிறைவேறும். ஓராண்டு பலனை ஒரு ஏகாதசியில் நாம் அடையலாம். வைகுந்த ஏகாதசி மார்கழியில் வளர்பிறையில் வரும் வைகுந்த ஏகாதசி தரிசனம் மிகவும் சக்தி வாய்ந்த தரிசனம்.
இது ரெண்டாம் ஆண்டு உற்சவம் ஒன்று.
இந்த பதிவை பார்க்குறவங்க நம்பிக்கை இருந்தால் ஓம் நமோ நாராயணா என பதிவிடுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.
இல்லை இது.
ஏகாதசி அலங்காரம். நன்றி, வணக்கம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம்.
காலையில் தோன்றிடும் கதிரவன் நீயே கோவிந்தா.